Praise Lord. ஆஸ்வதிக்கப்பட்ட நல்ல காலை வேளையிலே Praise Media அருணோதயம் with Jesus ஊடாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஆகவே எழுப்புதலை குறித்து பேசி வருகிறேன். இன்றைய நாளில் ஏழாவது காரியத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஆகவே அந்த நாட்களிலே பரிசுத்தாவியை பெற்றவர்கள், தேவனுடைய ஞானஸ்நானத்தை பெற்ற ஜனங்கள் அங்கே எழுப்புதலுக்குள்ளே கடந்து சென்றார்கள். ஆகவே ரட்சிக்கப்படும்படியே கர்த்தர் அனுதினமும் சபைக்குள்ளே சேர்த்து கொண்டார். அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. சபைகளுக்குள்ளே பயபக்தி உண்டானது. இந்த நாட்களிலே நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், முதலாவதாக நாங்கள் பார்த்தோம், அங்கே எழுப்புதலுக்கு முதல் அடையாளமானது அப்போஸ்தல உபதேசம். ஜனங்கள் அப்போஸ்தல உபதேசத்துக்குள்ளே தரித்திருந்தார்கள். ரெண்டாவது பார்த்தோம் என்று சொன்னால், அங்கே அந்யோன்யத்துக்குள்ளே தரித்திருந்தார்கள். ஜனங்கள் எல்லாம் ஐக்கியமாய் ஒருமனமாய் அந்யோன்யத்துக்குள்ளே தரித்திருந்தார்கள். மூன்றாவது பார்த்தோம், அப்பம் பிக்கிறதிலே தரித்திருந்தார்கள். அனுதினமும் அப்பம் பிட்டார்கள். நாலாவது நாங்கள் பார்த்தோம், ஜெபம் பண்ணுவதிலே தரித்திருந்தார்கள். ஆகவே ஜனங்கள் எல்லாரும் ஒருமனமாய் கூடி வந்து அனுதினமும் ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். ஆகவே ஐந்தாவது அங்கே நாங்கள் பார்த்தோம், சகலதையும் பொதுவாய் வைத்து ஜனங்கள் அனுபவித்தார்கள். பாகுபாடு இல்லாமல், ஏற்ற தாழ்வு இல்லாமல் ஜனங்கள் எல்லாம் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். ஆறாவது காரியத்தை நாங்கள் பார்த்தோம், தங்களுடைய காணி ஆட்சிகள் எல்லாவற்றையும் விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அங்கே எல்லாருக்கும் கொடுத்து உதவி செய்தார்கள். ஆகவே இது முக்கியமான ஒன்று, ஆறாவது காரியம். ஏழாவது காரியத்தை இன்றைக்கு பார்த்து நாங்கள் அங்கே நிறைவு செய்வோம். வேதம் சொல்லுகிறது 2ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்தில், அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பமிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணினார்கள். எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக தரித்திருந்து மகிழ்ச்சியோடும் கபடற்ற இருதயத்தோடும். அன்பு அந்த சகோதர சகோதரியை நல்ல கவனியுங்கள். தேவ ஆலயத்திலே ஒரு மனம் முக்கியமான ஒன்று. இந்த நாட்களிலே ஒரு மனம் இல்லாததுனால பிரிவினைகள், கசப்புக்கள், அங்கே எரிச்சல்கள், பொறாமைகள், சாத்தான் இப்படி சபைகளுக்குள்ளே களைகளை விதைத்து வைத்திருக்கிறான். குடும்பங்களுக்குள்ளே ஒரு மனம் இல்லாமல், கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர்களுக்குள்ளே ஒரு மனம் இல்லாமல் குடும்பங்களை பிசாசு பிரித்து வைத்திருக்கிறான். அந்த நாட்களிலே ஒரு மனம் இருந்தது. ஒருவருக்கு பிரச்சனை என்றால் எல்லாரும் ஒரு மனமாய் கூடி வந்தார்கள். கபடற்ற இருதயம், மகிழ்ச்சி இருந்தது ஜனங்களுக்குள்ளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜனங்கள் இருதயத்துக்களும் கள்ளம், கபடம், பொறாமை, எரிச்சல்கள், அங்கே காம விகாரங்கள், இச்சைகள், ஏதோ ஒரு எண்ணத்தின் கசப்பு இருதயத்தை போட்டு ஜனங்களுக்குள்ளே உறுத்தி கொண்டே இருக்கிறது. ஆகவே கபடற்ற இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். புறாவை போல கபடற்ற இருதயம். எங்களை இருதயத்தை தேவன் கண்ணோக்கி பார்க்கிறார். ஆகவே மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் உள்ளத்தையும் உள்ளாந்திரியங்களையும் பார்க்கிறார். அவருடைய பார்வையில் எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது, எதையும் மறைக்க முடியாது. நாங்கள் வெளியிலே கதைச்சாலும் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற, உன் நாவு மட்டும் கனப்படுத்துது, உன் இருதயமோ தூர விலகி இருக்கிறது. என் நாவு மட்டும் கர்த்தரை ஆராதிக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே இருதயம் கர்த்தருக்கு அங்கே பிரியம் இல்லாமல் இருந்தால், அங்கே கபடற்ற, அங்கே கபடுள்ள இருதயமாக இருந்தால் தேவன் எனக்குள் இருந்து எழுப்புதலை கொண்டு வர முடியாது, மகிழ்ச்சியை கொண்டு வர முடியாது. ஒரு மனமும் கபடற்ற இருதயமும் ஜனத்துக்குள்ளே மகிழ்ச்சியை கொண்டு வரும். இன்றைக்கு ஜனங்களுக்குள்ளே மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, வாய்விட்டு சிரிக்க முடியலை, ஐக்கியம் இல்லை, ஒரு மனம் இல்லாத காரணம் கள்ளம் கபடம் இருதயத்துக்களை நிறைந்திருக்கிறது, பொறாமை எரிச்சல் நிறைந்திருக்கிறது. பிரைஸ் ஓட்டண்டு கையை கொடுப்போம், உள்ளுக்குள்ளே கசப்பு, மனப்பூர்வமாக இதுவும் கபடற்ற இருதயமாக எதையும் ஃப்ரீயாக கர்த்தரிடத்தில் ஆண்டவர் தானே சொல்லுகிறார், உன் பாரமெல்லாம் கர்த்தர் மேலே வைத்து விடு என்று சொல்லுகிறார். எல்லா பாரத்தையும் இறக்கி வைத்து தேவனுக்குள்ளே நாங்கள் நெருங்கும் பொழுது கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஆகவே குடும்பங்களுக்கு ஒரு மனம் திருச்சபைகளுக்குள்ளே இருக்க வேண்டும், ஊழியர்களுக்குள்ளே ஒரு மனம் இருக்க வேண்டும். இந்த இலங்கை தேசத்தில் இருக்கிற ஊழியர்களுக்குள்ளே பாருங்கள் எவ்வளவு வேற்றுமைகள், எவ்வளவு பிரிவினைகள். யாழ் மாவட்டத்துக்குள்ளே பாருங்கள் எவ்வளவு பிரிவினைகள், எவ்வளவு வேற்றுமைகள், கசப்புகள், குறைகள், குற்றங்கள். ஆகவே ஆண்டவர் விரும்புகிறார் எல்லாரும் ஒன்று சேர்ந்து. நெகேமியா சொன்னார், வாருங்கள் எழுந்து கட்டுவோம் என்று சொல்லும் பொழுது எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள். இடிக்கப்பட்ட அலங்கத்தை 52 நாளுக்குள்ளே கட்டி முடித்தார்கள். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாரும் ஒன்று சேருவோம், ஒருமனமாகவும், கபடற்ற இருதயத்துக்குள்ளே வருவோம், கசப்புக்கள் கோபங்களை எடுத்து போடுவோம், எல்லாவற்றையும் மன்னித்து மறப்போம். ஆகவே தேவன் எங்களுக்குள்ளே பெரிய மகிழ்ச்சியையும் பெரிய எழுப்புதலையும் கொண்டு வருவார். ஆகவே எழுப்புதலின் அடையாளம் பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ளே வரும் பொழுது யூதேயா, எருசலேம், சமாரியா, பூமியின் கடைசி பரியந்தம் சாட்சி. ஆகவே முதலாவது நாங்கள் பார்க்க முடியும் பொதுவாக சாட்சியான வாழ்க்கை. அடுத்ததாக நாங்கள் பார்க்க முடியும் பரிசுத்த ஆவியை பெற்று ஞானஸ்நானத்தை பெறும் பொழுது அங்கே முதலாவது திருச்சபைகளே உபதேசம், உபதேசம் இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது. அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் அங்கே நல்ல கவனி, அந்நியோன்யத்துக்குள்ளே ஜனங்கள் தரித்திருந்தார்கள், ஜெபம் பண்ணுவதில் இருந்தார்கள், அப்பம் பிக்கிறதில் இருந்தார்கள், எல்லாவற்றையும் பொதுவாக வைத்து அனுபவித்தார்கள். காணியாட்சிகள் எல்லாம் விற்று அங்கே அப்போஸ்தலருக்கென்று கொடுத்தார்கள். கபடற்ற இருதயத்தோடு இருந்தார்கள், ஒரு மனமாய் கபடற்ற இருதயத்தோடு இருந்தார்கள். எழுப்புதல் தேசத்துக்குள்ளே பற்றி எறிந்தது. வேதம் சொல்லுகிறது என்ன தெரியுமா? தேவனை துதித்து ஜனங்கள் எல்லா இடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டார். உங்கள் சபைகளிலே அனுதினமும் ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் கொண்டு வருவார் என்று சொன்னார்.
இந்த 7 அடையாளங்களும் எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். 7 அங்கே கிரியைகளும் எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய எழுப்புதலை தேவன் கொண்டு வருவார். ஆகவே எழுப்புதலின் காலம் இது. நீங்கள் அங்கே குன்றிவிட வேண்டாம். ஒன்று இருந்து ஒன்று இல்லாமல் போனால் எழுப்புதல் அடைய முடியாது. அப்பம் பிக்குதல் இல்லை என்றால், ஜெபம் இல்லையால், ஏதோ ஒன்று எங்களுக்குள்ளே இல்லை என்று சொன்னால் எழுப்ப முடியாது. இந்த 7 காரியங்களும் அப்போஸ்தலருக்குள்ளே இருந்தது. தேசத்திலே பெரிய எழுப்புதல். சிதறிப்போன ஜனங்கள் எல்லாம் நற்செய்தியை அறிவித்தார்கள். சுவிசேஷங்கள் பிரசங்கிக்கப்பட்டது. அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. அங்கே ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர்கள் பெருகினார்கள். சீசர் கூட்டங்கள் பெருகினார்கள். எழுப்புதல் தேசத்துக்குள்ளே பற்றியிருந்தது. இந்த இலங்கை தேசம் எழுப்புதலுக்குள்ளே கடந்து வரட்டும், ஆசீர்வாதத்துக்குள்ளே கடந்து வரட்டும். கண்களை மூடுவோம். நல்ல பிதாவே, இந்த 7 காரியங்களுக்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த எழுப்புதலை குறித்து பேசின 7 காரியங்கள், இன்றைய நாளிலே பேசின ஒரு மனமும் கபடற்ற இருதயத்தோடும் ஜனங்கள் இருக்கட்டும். ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே, இந்த நாளை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே சுவாமி, இந்த பிரைஸ் மீடியாவை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரை. இன்னும் எழும்பி பிரகாசிக்கட்டும். அநேகருக்கு இந்த தேவ வார்த்தை சத்தமாய் உம்முடைய வாயாய் இந்த மீடியா கடந்து செல்லட்டும். உயிர்த்தெழுந்த வல்லமைக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். இதை பொறுப்பாய் நடத்தி கொண்டிருக்கிற அகலியனை ஆஸ்வதிங்க ஆண்டவரே. அவருடைய குடும்பத்தை, ஊழியத்தை ஆஸ்வதிங்க. பிதா, குமாரன், பரிசுத்தாய் நாமத்திலே ஒப்புக் கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.